வணக்கம். இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சிவாய நமக. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் ரிஷப தண்டத்துடன் திருமுறைகள் பாடி வலம் வரும் நிகழ்வு கால் நூற்றாண்டாய் நடைபெற்று வருகின்றது. எட்டாவது முறையாக பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப தண்டம் நழுவி தானே நின்ற அற்புத நிகழ்வு இந்த மாதம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி பிரதோஷ காலத்தில் மாலை சுமார் ஆறரை மணியளவில் தானே நின்றது. இறைவனின் அற்புத காட்சி நடந்தேறியிருக்கிறது. சிவசிவா. இது மிகவும் சிறப்பானதொரு நிகழ்வாகும். வணக்கம். வணக்கம். இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சிவாய நமக. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் ரிஷப தண்டத்துடன் திருமுறைகள் பாடி வலம் வரும் நிகழ்வு கால் நூற்றாண்டாய் நடைபெற்று வருகின்றது. எட்டாவது முறையாக பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப தண்டம் நழுவி தானே நின்ற அற்புத நிகழ்வு இந்த மாதம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி பிரதோஷ காலத்தில் மாலை சுமார் ஆறரை மணியளவில் தானே நின்றது. இறைவனின் அற்புத காட்சி நடந்தேறியிருக்கிறது. சிவசிவா. இது மிகவும் சிறப்பானதொரு நிகழ்வாகும். வணக்கம்.